வணக்கம். இந்திய பெருங்கடல் பகுதியை கடற்கொள்ளையர்களிடமிருந்து காப்பதில் இந்திய கடற்படையின் பங்களிப்பு மிகப்பெரியதாகும். சோமாலியா உட்பட உள்ள கடற்கொள்ளையர்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு கடற்படையாகும் இந்திய கடற்படை. இப்போது பாகிஸ்தானியர்கள் உட்பட 17 பணியாளர்களை கடற்கொள்ளையர்களிடமிருந்து இந்திய கடற்படை காப்பாற்றியுள்ளது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. ஈரானிய கொடி உள்ள மீன்பிடி கப்பலை சோமாலியா கடற்கொள்ளையர்கள் கடத்தியுள்ளார்கள். அந்த கப்பலில் 19 பணியாளர்கள் இருந்துள்ளார்கள். அவர்களையெல்லாம் கடற்கொள்ளையர்களிடம் இருந்து இந்திய கடற்படை சரியான நடவடிக்கையின் மூலம் மீட்டுள்ளது. இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான INS சுமித்ராவின் தலைமையில் நடந்த துல்லியமான மீட்பு நடவடிக்கையின் பலனாக சோமாலியா கடற்கொள்ளையர்களை பிடித்து அவர்கள் பிடித்து வைத்திருந்த பணியாளர்களை மீட்டுள்ளது கடற்படை. அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து அவர்களின் ஆரோக்கிய நிலையை உறுதி செய்துள்ளது இந்திய கடற்படை. கடந்த 36 மணி நேரத்தில் இந்திய கடற்படை கடத்தல்காரர்களிடம் இருந்து மீட்கும் இரண்டாவது வெளிநாட்டு கப்பலாகும் இது. இதற்கு முன்பு இமான் என்ற ஈரானிய மீன்பிடி கப்பலையும் மீட்டிருந்தது இந்திய கடற்படை. 17 பணியாளர்கள் இருந்த அந்த கப்பலை கொச்சி கடலோரத்தில் இருந்து ஏறத்தாழ 1200 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளையர்கள் கடத்தியுள்ளார்கள். எச்சரிக்கை செய்தி கிடைத்தவுடனே இந்திய கடற்படையின் INS Sumitra போர்க்கப்பல் அங்கு விரைந்து சென்று பணியாளர்களை மீட்டுள்ளது. கடற்கொள்ளையர்கள் கடத்தி வைத்திருந்த 6 இலங்கை மீனவர்களும் மீட்கப்பட்டுள்ளார்கள். இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் ஒரு மேலாதிக்க நிலையை உணர்த்துவதாக அமைந்துள்ளது இது. கடற்கொள்ளையர்களின் முயற்சிகளை இந்திய கடற்படை அதிசாகசமாக முறியடிக்கிறது இப்போது. அதன் மூலம் இந்தியாவின் எதிரி நாடான பாகிஸ்தானைச் சேர்ந்த பணியாளர்களையும் ஈரானைச் சேர்ந்த பணியாளர்களையும் எல்லாம் மீட்டுள்ளது என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயமாகும். அந்த வகையில் இந்திய பெருங்கடலில் மற்ற நாடுகளின் இரட்சகனாக திகழ்கிறது பாரதம். இந்தியா எந்த அளவு ஒரு வலிமையான நாடு என்று உலகிற்கு மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறது நமது தேசம். இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கவும் கடத்தல்காரர்களிடம் இருந்து கப்பல்களையும் பணியாளர்களையும் மீட்கவும் எல்லா நாடுகளாலும் முடியாது. ஆனால் இந்தியாவால் முடியும் என்பதை உணர்த்தியுள்ளது நமது கடற்படை. அதனால் ஈரானும் பாகிஸ்தானும் உட்பட உள்ள எல்லா நாடுகளும் இந்தியா என்ற வன்சக்தியை அங்கீகரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது இப்போது.